Nails done.
Hi students, welcome to Chennai Academy. TNPSC Group 4 exam எழுதிருப்பீங்க. Already ஒரு வீடியோ போட்டிருந்தோம் எக்ஸாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. தமிழை விட்டுருங்க, ஓகேங்களா? அதை போட்டுக்கிட்டு பேசிட்டு இருக்க வேணாம். திருப்பி திருப்பி தமிழ் அப்படி இருந்தது இப்படி இருந்தது முடிச்சு விட்டாங்க போச்சிங்க அதெல்லாம் பேசவே வேணாம், விட்டுருங்க. நம்ம மேக்ஸ் கதைக்கும் ஜிஎஸ் கதைக்கு வரலாம். தமிழ் தான் இந்த தடவை வேலை வாங்க போகிறது, வேலை வாங்காததுன்னு தீர்மானிக்க போகுது. எப்போவும் வந்து ஜிஎஸ் ப்ளே பண்ணோம், இந்த தடவை தமிழ் தான் இருக்குது. சரி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஜிஎஸ் சாரி மேக்ஸ் ஆன்சருக்கு போகலாமா? ஆன்சருக்கு ஒரு ரெண்டு சம்மு தான், ரொம்ப ட்விஸ்டடான சம்மு தான், ஓகேங்களா? ஒன்று அந்த நிலப்பரப்பு, ஓகேங்களா? வித்தியாச வித்தியாசமாக ஒரு ஆங்கிளை கொடுத்து எப்படி கேட்பாங்க. ஆக்சுவலாக அதுக்கு தனியாக நம்ம மேக்ஸாக வந்து தனியாக ஒரு வீடியோ நான் போடுறேன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நான் ஆன்சர் கீ சொல்லிட்டு அந்த வீடியோ மட்டும் தனியாக ஒரு வீடியோவும் போட்டுறேன், ஆன்சர் கீ சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் பி மற்றும் கியூ வேலையை பற்றி சம், ஓகேங்களா? பி மற்றும் கியூ இந்த ரெண்டு டைம் அண்ட் இருக்குல்ல, ஆன்சர் வந்து சி 8 நாட்கள், ஓகேங்களா? சிம்பிள் சம் தான். எஸ், இந்த சம் தான் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிருக்கும், நிறைய பேர் விட்டுருப்பீங்க. இது ஆக்சுவலாக ஒரு விதமாக செய்யலாம், ஓகேங்களா? நம்ம மேக்ஸர் வந்து தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ஆன்சர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்சர் ஏ, கன்ஃபார்மாக ஏ தான், கன்ஃபார்ம் ஏ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இந்த சம்மு கொஞ்சம் ஒர்க் எடுத்து செய்யக்கூடிய சம்மு தான், ஓகேங்களா? 2222 இது ரெண்டா பிரித்து ஒரு இது எக்ஸ், இன்னொரு இதை வந்து 2602 மைனஸ் எக்ஸ் அந்த மாதிரி செஞ்சால் வரும், ஓகேங்களா? ஆன்சர் வந்து D Delhi, confirm D Delhi. எப்பா நான் ஆன்சர் மார்க் பண்ணது எப்படின்னா ரவுண்ட் பண்ணால் மட்டும்தான் அதுதான் ஆன்சர். டிக் பண்ணாலோ புள்ளி வச்சாலோ அதெல்லாம் ஆன்சர் நினைக்காதீங்க, ரவுண்ட் பண்ணது மட்டும்தான் ஆன்சர். இந்த மாதிரி போட்டிருப்போம், இதெல்லாம் ஆன்சர் நினச்சிடாதீங்க. எந்த ஆப்ஷனில் ரவுண்ட் பண்ணிருக்கணும் அது மட்டும் தான். இது என்னுடைய வாய்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க, டி இந்த கொஸ்டினுக்கு. அடுத்து இது ரொம்ப சிம்பிள் கொஸ்டின் தான், ஓகே. இதை மட்டும் நீங்கள் ஆட் பண்ண ஆன்சர் வந்துடும். ஆன்சர் ஏ ஏ 8500. அடுத்து இது ரொம்ப பேசிக்கான கொஸ்டின் தான், நிறைய பேர் வந்து கஷ்டம் நினைச்சு பண்ணாம விட்டுருக்கிற வாய்ப்பு இருக்குது. 0 பவர் வந்தாலே 1 தான். டேரெக்டாக இதுக்கு 1 போட்டு இதுக்கு மட்டும் மல்டிப்ளை பண்ணி ஆன்சர் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இதுதான் ஆன்சர் வரும். ஆன்சர் சி சென்னை, ஓகேங்களா? அடுத்து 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 வந்துருங்க. அடுத்து 25 மாணவர்கள், இது நார்மலாக எப்பவும் கேட்கக்கூடிய அதே சம்மு தான். ஆன்சர் வந்து பி பாம்பே 79.48, கரெக்டாக அக்யூரேட்டாக வரும் ஆன்சர். அடுத்து பாருங்க, ரேஷியோ ரொம்ப எளிமையான ரேஷியோ தான். அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா ஆன்சர் வர போது. என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, கேட்டிருக்கிறது சி மற்றும் ஏ கேட்டிருக்காங்க. நம்ம எழுதுறது வந்து வர்றது வந்து பார்த்த உடனே ஏ மற்றும் சி எழுதிடுவீங்க, அதுக்கு 1 and 2 போட்டுருக்காங்க நிறைய பேர். அதனால தான் அவன் ஆப்ஷன் ஏல வச்சிருக்கான், தப்பு பண்ணிடக்கூடாது. கேட்டிருக்கிறது சி மற்றும் ஏ 2:1. அடுத்து வந்துருங்க. அடுத்து the ratio of the two numbers 3:4, இந்த இது LCM HCF some ரொம்ப பேசிக்கானது 48. அடுத்து இந்த சம், ஓகேங்களா? இது ஒரு லாஜிக் சம் தான், ஓகேங்களா? 390 ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் ஏ, ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ. அடுத்து வந்துருங்க. அடுத்து 158வது கொஸ்டின், இதுவும் ஒரு HCF சம்மு தான், ரொம்ப ஈஸியான சம்மு தான். இது ஒரு நம்பர் வரும், அந்த நம்பர் is equal to 18 வரும். is equal to போட்டீங்கன்னா இது இங்கே வந்து அப்புறம் வந்து 69 வரும். 69 டிவைடட் பை 23 கேன்சல் பண்ணிங்கன்னா 3 ஆன்சர், ஓகேங்களா? ஏ ஏ மார்க் பண்ணியிருக்கேன் ஏ. அடுத்த கொஸ்டின் வந்து அடுத்து ரொம்ப பேசிக்கான திருப்பியும் HCF of polynomial ரெண்டையும் அப்படியே டிவைட் பண்ணணும், ஓகேங்களா? ஒரு சம உள்ள போட்டு இன்னொரு இதை வெளியே போட்டுருணும். அதை வந்து உள்ள போட்டுருங்க. இதை வெளியே போட்டு டிவைட் பண்ணீங்கன்னா ஆன்சர் வரப்போகுது சி. ஓகேங்களா? C answer Chennai. அடுத்த கொஸ்டின், 165வது கொஸ்டின். ரொம்ப பேசிக்கான கொஸ்டின், எளிமையான கொஸ்டின். ஒரு 20 செகண்ட்ஸ் 15 செகண்ட்ஸ் தெரிஞ்சிடலாம் இந்த மாதிரி கொஸ்டின். ஒரு சில கொஸ்டின் மட்டும் தான் டைம் எடுத்தது. ஓகேங்களா? அப்போ இது வந்து 60 ஆன்சர் பாம்பே. அடுத்து இந்த கொஸ்டின் ரொம்ப பேசிக்கு. நீங்க வந்து இந்த ரேஷியோ கொடுத்துருக்காங்களே, இந்த ரேஷியோக்கு ஏதாவது ஒரு நம்பர் எடுத்துக்கோங்க. 50:30. ஓகேங்களா? இந்த ரேஷியோ வச்சு ஒரு நம்பர் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி 500:300 அந்த மாதிரி நம்பர் எடுத்து செஞ்சாலும் சரிதான், வேற கான்செப்ட் செஞ்சாலும் சரிதான். ஏ ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து வந்துருங்க. அடுத்து ரீசனிங் கொஸ்டின், ரொம்ப நார்மலான ரீசனிங் கொஸ்டின் தான். ஓகேங்களா? அல்பபெட்டிக்கல் ஆர்டர் எழுதுனீங்கன்னா தெரியும். எக்ஸுக்கு முன்னாடி ஒரு 4 எழுத்துக்கு முன்னாடி 3 எழுத்துக்கு அப்புறம் வந்து டி, அதுக்கு முன்னாடி பி, ரிவர்ஸாக வருது எல், அதுக்கப்புறம் ஹச் வரும். ஆனால் ஹச் காமனாக இருக்குது. நம்பர்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க, ஈஸி தான். ஓகேங்களா? Option A, option A. அடுத்து பகடை. ஓகேங்களா? பகடையில ரொம்ப பேசிக்கானது தான். ஆர் வந்திருக்கு. ஆர் வந்தாலே ப்ளஸ் பண்ணணும் அர்த்தம். ஓகேங்களா? அப்போ 4/36 ப்ளஸ், சாரி 4 இல்லை 3/36, அடுத்து 2/36 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கான்செப்ட் வரும். அந்த டிஃபரன்ஸ் வேல்யூவும் வேல்யூ ஆஃப் 4க்கும் ரெண்டு ஆட் பண்ணினா 5/36. கன்ஃபார்ம் கொஸ்டின் இதெல்லாம். ஓகேங்களா? கன்ஃபார்ம் கரெக்ட். இது ரொம்ப பேசிக்கானது, எப்பவும் கேட்கக்கூடிய கொஸ்டின். நீங்கள் அந்த என் இன்ட்டு அந்த ஃபார்முலா தான், n into n plus 1 by 2. ஓகேங்களா? இதை யூஸ் பண்ணிட்டு மொத்தம் 55க்கு பண்ணுங்க. அப்புறம் மைனஸ் பண்ணி 2வை காமன் எடுத்து அதுக்கும் பண்ணிங்க, ஆன்சர் வந்துடும். Confirm answer B Bombay. ஓகேங்களா? அடுத்து எஸ், இது கொஞ்சம் வித்தியாசமான கொஸ்டின் தான். மிஸ்ஸிங் டைம் சீக்வன்ஸில் லாஜிக் இப்படி போட்டுறலாம். 44650 ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு இரண்டு வித்தியாசம். எஸ், இது கொஞ்சம் நிறைய பேர் அவசர அவசரமாக போடும்போது தப்பு பண்ணுவோம். ஓகேங்களா? நார்மலாக சிம்பிளாக ரிலாக்ஸாக யோசிச்சு ஆன்சர் பண்ணிடலாம். 3 பாருங்க, இந்த 6 4, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 2, அடுத்து வந்து 5 3. ஓகேங்களா? மொத்தம் 3 டிஃபரன்ஸ். ஓகேங்களா? ரைட். அடுத்து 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 வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட், ரொம்ப எளிமையான சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் ஹச். ஓகேங்களா? H A answer. அடுத்து இது ப்ரீவியஸ் இயர் அநியாயத்து கேட்ட கொஸ்டின் அப்படியே ரிவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏ வந்து 26 அப்படின்னா ரிவர்ஸ் என்னதான், எஸ்னா 8, யூனா 6, என்னன்னா 13 ஆட் பண்ணணும். அதே மாதிரி கேட்டுக்கு ஆட் பண்ணணும், அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்து எஸ், இது கொஞ்சம் வித்தியாசமான ரெண்டு கொஸ்டின் தான். ஓகேங்களா? ரெண்டு கொஸ்டின் தான் மேக்ஸில் ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்லலாம். மீதி எல்லா கொஸ்டினும் செஞ்சிடலாம். ஓகேங்களா? ஆன்சர் போட்டுடலாம், அந்த மாதிரி தான். இப்போ மேக்ஸ் எல்லாம் ஒரு ரோலே கிடையாது இந்த குரூப் 4ல். தமிழ் தான், நம்ம பையன் தான் பிடிச்சிட்டான், பையன் பிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தமிழ் தான் பிடிச்சிட்டாங்க. அப்போ இதுக்கு வந்து ஒருத்தர் ஒரு சில பேர் ஒரு விதம் சொல்றீங்க. ஓகேங்களா? நம்ம இப்போதைக்கு ஆன்சர் வந்து நம்ம இதை சொல்றோம். ஓகேங்களா? ஏபிசி வெவ்வேறானவை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சம் மெம்பர்ஸ் என்ன சொல்றா அப்படின்னா, சார் ஏயும் சியும் மேபி ஈக்குவலா இருக்கலாம்ல, ஓகேங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் வந்து டியா வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இப்போதைக்கு நம்ம ஆன்சர் வந்து பி கொடுத்துக்கலாம். சம் சேஞ்சஸ் இருந்ததுன்னா நான் கமெண்ட்லையும் பின் பண்றேன். ஓகேங்களா? ஃபாலோ பண்ணிட்டுக்கோங்க நம்ம சேனலை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைஸ், நார்மலான டைஸ் தான். ஓகேங்களா? இதெல்லாம் போட்டுடலாம். ரெண்டுக்கு எதிர்பக்கம் இதெல்லாம் வராது போட்டிங்கன்னா இது வரும், போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்து மிஸ்ஸிங் டேம். ஓகேங்களா? இது பிரைம் நம்பர் 1 கூட்டி ஆட் பண்ணி வருது. ஓகேங்களா? காமனாக 5 5 ஆட் பண்ணு, இது பிரைம் நம்பர் 1 கூட்டி ஆட் பண்ணினா வந்துடும். 48 கன்ஃபார்ம் ஆன்சர். ரேஷியோ ரொம்ப எளிமையானது. எல்சிஎம் எடுத்து 60 எல்சிஎம் எடுத்து ஆன்சர் கேன்சல் பண்ணீங்கன்னா ஆட் பண்ணினா வந்துட போது 57 ஆன்சர் 57.
லாஸ்ட் கொஸ்டின், எக்ஸின் மதிப்பு. ஓகேங்களா? விகிதங்கள் எக்ஸின் மதிப்பு. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். 2:5 டபுள் is to வச்சு எக்ஸ் is to 20 இந்த லாஜிக்கில் போட்டு பாருங்க. ஓகேங்களா? போட்டு பார்த்தா இங்கே 8 போட்டால் தான் கரெக்டாக ஆன்சர் வரும். ஆன்சர் சென்னை. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஓகேங்களா? அப்புறம் ரெண்டே சமம் தான் திருப்பி சொல்லிட்டேன். நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஜிஎஸ் ஆன்சர் கீ, அடுத்து தமிழ் ஆன்சர் கீ வரும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. கட் ஆஃப் பற்றி நம்ம நாளைக்கு பேசலாம். ஓகேங்களா? Thank you.